வணக்கம் கேளீர், எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒரு 5 பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. என்ன காரணம்னு எனக்கும் தெரிஞ்சிருச்சு. நான் புதுசாக ஒன்று முயற்சி பண்ணியிருந்தேன், பழங்கால தமிழ் வார்த்தைகளை நடைமுறைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பதிவுகள் போட்ட உடனே ஒரு 5 பேர் வரிசையாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. இதுதான் தீபாவளி அன்னைக்கு எனக்கு குண்டை தூக்கி போடுற வேலையா, தீபாவளிக்கு நீங்கள் போட்ட பட்டாசு இதுதானா அப்படின்னு யாராவது இதை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கான பதிவுகள் எல்லாமே நமக்கு சேனலில் வரும் கண்டிப்பாக. அந்த பதிவுகள் உங்களுக்கு வந்து அது பாதையை மாற்றி கொண்டு போகிற மாதிரி நினச்சிருந்தீங்கனாலும் அது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் புத்தக பதிவுகள் நம்ம சேனலில் தொடரும். எனக்கு தெரிஞ்ச இலக்கணத்தை உங்களுக்கு சுலபமாக புரிய வைக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த tamilpadi. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி.